குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் five to ten minutes message சொல்கிறோம். இது mind renewal message, mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரெனியூவல் ப்ரோக்ராம் இருபது வருஷம் ரிசர்ச் இருந்தும் இருபத்தஞ்சி வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து வருது. இதை தொடர்ந்து கேளுங்கள், நிச்சயமாக வெற்றி வாழ்க்கை உங்களை காத்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து கேட்க வேண்டும், ஆழமாக கவனமாக கேட்க வேண்டும். ஏன் கேட்க வேண்டும் என்றால், நம்ம பாக்கி இருபத்தி நாலு மணி நேரமும் உலகத்தின் வார்த்தைகளை, உலகத்தின் விஷயங்களை ரொம்ப ஆழமாக கவனமாக கேட்டு உள்ளே எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அந்த கவனமாக அந்த கேட்ட வார்த்தைகள் நிச்சயமாக உங்களுக்கு வேதனை தரும், இல்லாட்டி தேவையில்லாத விருப்பத்தை தரும், தேவையில்லாத எண்ணங்களை தரும், தேவையில்லாத சந்தோஷத்தை தரும். தேவையில்லாத சந்தோஷம், அதை தெரிந்து கொள்ளுங்கள். தேவையில்லாத கவலையை தரும், எல்லாம் தரும். அதனால் அதை எப்படியும் கேட்டு தான் ஆகணும் இல்லையா? இதை விட்டால் இப்போ உலகத்துக்கு தான் போகிறீங்க. உலகத்தோட எல்லா வேலைகளும் எல்லா விஷயங்களும் வரதான் செய்யும். ஆனால் இதை கேட்குறதே நீங்கள் இப்போ உலகத்தோட செயலெல்லாம் செஞ்சுட்டு டைம் கிடைக்கும்போது பார்க்குறீங்க, கேட்குறீங்க. இப்போது காலையில் கேட்க முடியல, ரைட்டுங்களா? இப்போ அந்த மாதிரி தான் நம்ம உலகம் ரொம்ப டைட்டான உலகம்ல. அதனால் இது ஆழமாக கேட்கணுன்றோம். ஒரு பத்து நிமிஷம் உங்கள் வாழ்க்கையில் பத்து நிமிஷத்தை ஒதுக்கி ஆழமாக இதை கேளுங்க. நிச்சயமாக இது நன்மை பயக்கும். கொஞ்சம் கசப்பாக இருக்கும், ஆனால் நன்மை பயக்கும். அதனால் தொடர்ந்து கேளுங்கள் என்று சொல்லுகிறோம். இது ஒரு சிஸ்டமாக நாங்கள் வச்சுருக்கிறோம். ஏன்னா இதை தொடர்ந்து கேட்க வேண்டும் என்று சொல்கிறோம் என்றால், உலகத்தில் வார்த்தைகளையே கேட்டுட்டு அதுலேயே முங்கிட்டு இருந்தோம்னா நமக்கு பிரச்சனை தான் வரும். அதனால தான். அதனால் இதை கேளுங்க, டெய்லி கேளுங்க, அது ஒரு பழக்கமாக்கிடுங்க. காலையிலே கேட்குறத ஒரு பழக்கமாக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. எழுந்த உடனே இதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லா செயலும் செய்யலாம் என்று தீர்மானித்தால் ரொம்ப நல்லது. எல்லாரையும் வரவேற்கிறோம். பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த உலகத்தை வெறுக்க வேண்டும். உலகத்தை வெறுக்க வேண்டும். அதற்கு பதிலாக என்ன செய்யணும்? வார்த்தையை விரும்ப வேண்டும். வார்த்தை அப்படின்னா இந்த உலகத்தை உருவாக்கின வார்த்தை ஓம் என்ற வார்த்தை. அது வெறும் ஓம் கிடையாது. ஓம்னா அர்த்தம் ஆம், அதாவது எல்லாமே எஸ், உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு எஸ்ன்னு சொல்லி உங்களுக்கு நன்மை சொல்லுகிறன்ற வார்த்தை தான் கடவுளுடைய வார்த்தை. அதனால் அந்த வார்த்தையை விரும்ப வேண்டும், உலகத்தை வெறுக்க வேண்டும். உலகத்தை வெறுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே நீங்கள் நினைப்பீங்க, சார் என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க, நாங்கள் வேலைலாம் செய்ய வேணாமா, வீட்டுக்கெல்லாம் செய்ய வேணாமா, உலகத்துக்கு போக வேண்டாமா, நாங்கள் எல்லா காரியங்களும் அங்கே வந்து செய்ய வேணாமா அப்படின்னு நினைப்பீங்க. அதை வேணான்னு சொல்லலை. ஆனால் உலகம்தான் அப்படின்னு நினச்சி அது கூடவே ஒட்டிக்கிட்டு போயிடுறோமே, அதுதான் வேணான்னு சொல்கிறேன்.
உங்களுக்கு தெரியுமா, வார்த்தையில் ஒட்டிக்கிட்டிங்கன்னா, வார்த்தையோட நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, அது ஒரு அது சமுத்திரங்க. வார்த்தை ஒரு சமுத்திரம், தெரிஞ்சுங்க. அது நிறைய பேருக்கு தெரியாது. கடவுளுடைய வார்த்தை நிறைய பேருக்கு தெரியாது. விக்னேஸ்வர் உலகத்துக்கு வந்து பேசின விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய பேருக்கு அந்த வார்த்தைகள்லாம் கேட்டதே கிடையாது. நிச்சயமாக கேட்டதே கிடையாது. நம்ம அப்படியே மிதந்துட்டு இருக்கோம் உலகத்தில். அதுக்கான சடங்கு சம்பிரதாயத்தை பண்ணிட்டு சந்தோஷமாக செய்துட்டு போயிட்டே இருக்கிறோம். ஆனால் கடவுள் என்ன சொல்ல விரும்புகிறாரு, கடவுளோட உள்ள விநாயகர் என்ன சொல்ல விரும்புகிறாரு, விக்னேஸ்வர் இந்த உலகத்துக்கு வந்து என்ன சொன்னார், என்ன தெரியுமா நமக்கு? ஒன்றும் தெரியாது. சாமி கும்பிட்டு போயிட்டே இருப்போம் நம்ம. இல்லை இல்லை இல்லை, அவருடைய வார்த்தைகளை தேட வேண்டும். அவர் என்ன சொன்னாருன்னு தேட வேண்டும். உலகத்தில் உலகம் தோன்றுவதற்கு முன்பே உருவான அந்த வார்த்தை என்னெல்லாம் சொல்லிச்சு, என்னெல்லாம் செஞ்சிச்சு அப்படின்றது தெரியணும். அதை தெரியணும். நீங்களும் நினச்சி பாருங்கள், இதே நமக்கு புதுசாக தெரியும். என்னது வார்த்தையா, இந்த உலகத்துக்கு வந்துதா, இதுவா, அவ்வளோ எல்லாமே புதுசாக இருக்கும். உலகத்தை உருவாக்குன வார்த்தையா, அது எப்படி அது அப்படின்லாம் யோசிப்பீங்க. இதெல்லாம் உண்மை. இதெல்லாம் நமக்கு தெரியாமல் இருந்திருக்கு, தெரியாமல் இருக்குது, தெரியாமல் இருந்திருக்கு. அதனால் உலகத்தை வெறுத்து இந்த வார்த்தையை விரும்பிட்டிங்கன்னா, அதில் இருக்கிற விஷயங்கள்லாம் எனக்கு தெரியணும்னு விருப்பம் வந்துச்சுன்னா, உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் உங்கள் கைக்கு வந்து சேரும். இதுதான் உண்மை. அந்த வார்த்தையை தேடினீங்கன்னு வச்சுங்களேன், இதெல்லாம் என்னது ஏதுன்னு புரிஞ்சுக்கிட்டு உள்ளே நுழைஞ்சிங்கன்னு வச்சுங்களேன், அதை விரும்புறீங்கன்னு வச்சுங்களேன், விரும்பி அதுக்குள்ளே வந்தீங்கன்னு வச்சுங்களேன், உலகத்தில் நீங்கள் எதுக்கெல்லாம் ஓடுறீங்களோ அதெல்லாம் உங்கள் கையில் வந்து சேரும். அனுபவபூர்வமாக சொல்கிறோம், அனுபவபூர்வமாக சொல்கிறோம், திருப்பி சொல்கிறேன், அனுபவபூர்வமாக சொல்கிறோம். அதனால் உலகத்தோட உலகத்தோட விஷயங்கள்லாம் உங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு உலகத்திலேயே முங்கி உலகத்துக்குள்ளேயே போனீங்கன்னா, அது தேடி உலகத்துக்குள்ளேயே போனீங்கன்னா உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கும்? கவலை கிடைக்கும், வேதனை கிடைக்கும், பிரச்சனை கிடைக்கும், டென்ஷன் கிடைக்கும், சமாதானமின்மை கிடைக்கும், குழப்பங்கள் கிடைக்கும், சண்டை கிடைக்கும், இல்லையா? நிம்மதியின்மை கிடைக்கும், எல்லாம் இருக்கும். எதுக்கு? உலகத்துக்குள்ளேயே புகுந்து அதுக்குள்ளே இருந்தே எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா. ஆனால் உலகத்தோட விஷயங்களை கடவுள் வார்த்தை மூலமாக எடுக்கலாம்னு தெரிஞ்சிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த அந்த டென்ஷன், அந்த பிரச்சனை, வேதனை, கஷ்டம் இதெல்லாம் எதுவுமே வராது. நிம்மதியாக இருப்பீங்க. ஆனால் உலகத்தோட விஷயம் உங்கள் கைக்கு வந்து சேரும். திருப்பி நான் சொல்கிறேன், அனுபவத்தோடு சொல்கிறோம், அனுபவத்தோடு சொல்கிறோம். உலகத்தில் நாம் நிறைய பேர் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ராத்திரி பகல் போய் உழைச்சி அப்படியே உள்ளே போய் அப்படியே பணத்தை சம்பாதிச்சு நம்ம இப்படி பண்ணிடலாம். கிடையாதுங்க. அது கூடவே உங்களுக்கு எல்லாம் வந்திருக்கும். பிரச்சனை வந்திருக்கும், டென்ஷன் வந்திருக்கும், வேதனை வந்திருக்கும், ஆ வெறுத்து போயிடுவீங்க. ஆனால் அதை விட முக்கியம் செய்யணும். எதை செய்யணுமோ உலகத்தில் செய்யணும், செய்ய வேணாம்னு சொல்லலை. அதுலேயே முங்கிட்டு அதுதான் எனக்கு வழி அப்படின்னு நினைக்கிறீங்க பாருங்கள், அதான் தப்புன்னு சொல்கிறேன். அதை விடுங்க, கடவுள் தான் வழி. அவர் செய்யாத வழி வேறு எதுவுமே கிடையாது.
உலகத்தையே இந்த பிரம்மாண்டத்தையே உருவாக்குனவர் உங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்ய மாட்டாரா? அற்புதமாக செய்வார். அதனால் உலகத்தோட விஷயங்களெல்லாம் உங்கள் கையில் வந்து சேரும். உங்களுக்கு எல்லா தேவையும் வரும். உங்கள் வியாதியெல்லாம் காணாமல் போயிடும். உங்களுக்கு என்ன எவ்வளோ பணம் தேவையோ அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கும். நிம்மதியாக அதுவும் கிடைக்கும். சமாதானம், சந்தோஷம் எல்லாமே கிடைக்கும். உலகத்தோட எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு எல்லா நன்மைகளும் நீங்கள் அனுபவிக்கலாம். உலகத்தின் நன்மையை நீ புசிப்பாய் என்று சொல்கிறார். எல்லா உலகத்தின் நன்மையும் நீங்கள் புசிப்பீங்க. அதே நேரத்தில் உலகத்தோட மூங்கி இருக்க மாட்டீங்க. திருப்பி சொல்கிறேன், அனுபவத்தோட சொல்கிறோம். அதனால் இதை தெரிஞ்சுக்க பாருங்கள், புரிஞ்சுக்க பாருங்கள். நிச்சயமாக இதை ஆழமாக புரிந்து கொள்ள பாருங்கள். உலகத்துக்குள்ளே முங்காதீங்க, உலகத்துக்கு பின்னாடி ஓடாதீங்க. உலகம்தான் வழி அப்படின்னு சொல்லி எப்போ பாரு அதுக்குள்ளேயே பூந்துக்கிட்டு அவங்க கூடயே பேசிக்கிட்டு உலகத்தாளுங்க கூடயே இருந்துட்டு எப்போ பாரு அவங்க பேச்சை பேசிக்கிட்டு அவங்க கூடயே நடந்துக்கிட்டு அப்படித்தான் வாழ்க்கை அப்படித்தான் அப்படின்னு நினைக்கிறத விட்டுருங்க. கொஞ்ச நேரம் கடவுள் கொடுங்க. கொஞ்ச நேரம் அந்த வார்த்தை என்னன்னு கேளுங்க. சொல்கிறோம், நிச்சயமாக சொல்கிறோம். அதனால்தான் வாரத்தில் ஒரு மணி நேரம் நிச்சயமாக கொடுக்க சொல்கிறோம். உலகத்தோட பேச்சையே கேட்டுட்டு இருக்க நீங்கள் அந்த வார்த்தை என்னன்னு கொஞ்சம் கேளுங்க. எவ்வளோ பெரிய உண்மை, எவ்வளோ பெரிய சந்தோஷம் அதில் கிடைக்கும், எவ்வளோ திருப்தி கிடைக்கும். அது மட்டும் இல்லை, உலகத்தோட எல்லா விஷயமும் கையில் கிடைக்கும், அதுவும் இருக்குது. அப்போ இதெல்லாம் எப்படி கிடைக்குது அப்படின்னு தெரியணுன்னா நிச்சயமாக வாரத்தில் ஒரு மணி நேரம் வந்து உட்காருங்க. வெறும் பத்து நிமிஷத்தில் எல்லாமே கிடைக்காது. பத்து நிமிஷத்தை எங்களால் என்ன முடியுமோ அதை சொல்கிறோம். அதை கேட்குறதுக்கே நமக்கு நேரம் இல்லை. வாரத்தில் ஒரு மணி நேரம் கொடுக்குறதுக்கு நேரம் இல்லை. எப்பவும் பிஸி, எப்போ பாரு பிஸி. நினச்சி பாருங்கள், எப்போவும் பிஸி, எப்போ கேட்டாலும் டைம் இல்லை. டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்களா, அதுக்கு அர்த்தம் உலகத்தில் முங்கிட்டீங்கன்னு அர்த்தம். டைமே இல்லை சார் அப்படின்னா என்ன அர்த்தம்? உலகத்தில் நல்லா முங்கிட்டீங்கன்னு அர்த்தம். அதனால் அந்த மாதிரி உலகத்தோட விரும்பி உலகத்தை விரும்பி உலகத்துக்குள்ளே முங்காமல் கொஞ்சம் மேலே வந்து கடவுளோட இருந்து கடவுளுடைய வார்த்தை என்னன்னு புரிந்து இந்த வார்த்தையெல்லாம் உள்ளே எடுத்துக்கிட்டு இது இதோடு நடந்தேன்னா நான் வெற்றி அடைவேன் என்ற சிந்தனையை உங்களுக்குள்ளே வரட்டும். அது ரொம்ப முக்கியம். வந்ததுன்னா நிச்சயமாக இங்கே இருப்பவர்கள் நிச்சயமாக மாதத்தில் வாரத்தில் ஒரு முறை நிச்சயமாக ஒரு மணி நேரம் வந்து உட்காருங்கள். வெளியில் இருக்கிறவங்க, பாண்டிச்சேரியிலேருந்து வெளியில் இருக்கிறவங்க ஆன்லைனில் வாங்குந்தா நம்ம பேசுவோம். அதனால் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.